ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இறாலும் முருங்கைக்காயும் சேர்த்து ஒரு கிரேவி தாங்க. எல்லாருக்குமே இறாலோட சுவை எப்படி இருக்குன்னு தெரியும். முருங்கைக்காய் கிரேவி செஞ்சால் அந்த சுவை எப்படி இருக்குன்னு தெரியும். இது ரெண்டும் சேர்த்து இறாலையும் முருங்கைக்காயும் சேர்த்து கிரேவி செஞ்சால் டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? வேறு லெவலில் இருக்குங்க, செம சூப்பராக இருக்கும். அதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இறால் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்படி தலைப்பகுதியை தனியாக வெட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இந்த மேலே வந்து கண்ணாடி மாதிரி ஓடு இருக்கும், அதையும் இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு வால் பகுதியில் இப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா அப்படியே முழுசாக வந்துடும். இப்போ மேலே கத்தி வச்சு லைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு உள்ளே வந்து அந்த குடல் மாதிரி இருக்கும், அதை அப்படியே உருவி எடுத்துருங்க. கீழே ஒரு முட்டை மாதிரி பகுதியாக இருக்கும், அதோடு சேர்த்து கட்டாயிராத அளவுக்கு எடுத்துடணும். இப்படி விரல் வச்சு இப்படி உருவி எடுத்திங்கனாலும் நீட்டாக வந்துடும். பாருங்கள், கீழே தெரியுதா பலூன் மாதிரி, இதோடு சேர்த்து கட்டாகாத அளவுக்கு எடுத்துடணும். தலையை லைட்டாக பிடிச்சிக்கோங்க, இழுத்துருங்க. எடுத்துகிட்டு மேலே இருக்கிற ஓடை இது போல் பிரித்து எடுத்துடலாம். வால் பகுதி இப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா அப்படியே வந்துடும். அவ்வளோதான். இப்போ மேலே இருக்கிற குடலை நம்ம இப்படி உருவி எடுத்துட்டோம்னாலே வந்துடும். உங்களுக்கு உருவி எடுக்க முடியலைன்னா கத்தி வச்சு மேலே லைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இல்லைன்னா பல்லு குத்துற குச்சி இருந்தால் குத்தி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா இறாலையும் இது போல் எடுத்தாச்சு. இப்போ அதை நல்லா தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிக்கோங்க. முதல்ல ஒரு தண்ணி போட்டு நல்லா அலசி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா நாலஞ்சு முறை தண்ணி வச்சு கழுவி எடுத்துட்டோம்னா இறாலில் எந்த விதமான ஸ்மெல்லும் இருக்காது. இது போல் நம்ம கழுவி எடுத்துடலாம். அந்த குடல் எடுக்காட்டினா என்ன, மேலே இருக்கிற ஓடு மட்டும் எடுத்தால் பத்தாதா அப்படின்னு கேட்பீங்க. எடுக்கலாம். அதில் வந்து எந்த விதமான கசப்பு எதுவும் இருக்காது. ஆனால் நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நரிச்சு நரிச்சு ஏதோ ஒரு கல் இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனால் அதை எடுத்துட்டிங்கன்னா சுத்தமாயிடும். நம்ம கடையிலே க்ளீன் பண்ணி வாங்கணும்னா அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. மேலே இருக்கிற ஓடை மட்டும் தான் எடுத்துகிட்டு கொடுப்பாங்க. நம்ம மறுபடியும் இதை வீட்டில் வந்து கத்தியோ குச்சியோ வச்சு கிழிச்சு க்ளீன் பண்ணால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நிறைய தண்ணி வச்சு கழுவி எடுத்தாச்சு. தேவையான பொருள் எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முருங்கைக்காய் ரெண்டு பெரிய முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு நூறு கிராமுக்கு மேலவே நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஏன்னா கிரேவி வேணுன்றதுக்காக வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் நம்ம பொறுமையாக வேலை செய்யணும். ஒன்று ஒன்றா போட்டு பொறுமையாக வதக்கி வதக்கி செஞ்சால் தான் அந்த இறால் கிரேவி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இறால் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு முருங்கைக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்காயும் இது கூட சேர்த்து விட்டுறலாம். முருங்கைக்காய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ சேர்த்துக்கோங்க. இந்த இறால் மசாலா கூட சேர்ந்து சாப்பிடும்போது முருங்கைக்காய் இன்னுமே நல்லா டேஸ்ட் ஆகிடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பெரிய முருங்கைக்காயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இறாலில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது போல் தண்ணி பிரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு மசாலாவும் சேர்க்கணும். அப்போ தான் இறாலில் நல்லா ஒட்டி வரும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சு வதக்கி விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த இறால் கூடவே சேர்ந்து முருங்கைக்காய் நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறலாம். காரத்துக்காக தனி மிளகாய் தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். இறால் வந்து ஒரு சின்ன இனிப்பு சுவை மாதிரி இருக்கும். அதனால் காரம் நல்லா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இது கூட மல்லி ஜீரகத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இறால் வந்து நமக்கு சுருண்டு வந்திருக்கும். முருங்கைக்காய் வேகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதில் வந்து இன்னொரு மசாலா நம்ம ஒன்று சேர்க்கணும். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். கரம் மசாலா எதுவும் சேர்க்கல பார்த்தீங்களா. அதுக்கு பதில் நான் வந்து சிக்கன் குழம்புத்தூள், ஆச்சியில் சிக்கன் குழம்புத்தூள் நான் இதை வாங்கி சிக்கனுக்கு சேர்க்குறேனோ இல்லையோ, இந்த எறா தொக்கு செய்கிறதுக்குனே இந்த மசாலா தூள் நான் வாங்கிக்குவேன். இதை வந்து இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து கிரேவியை நல்லா திக்காக்கிட்டு வரும். டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலா கொதிக்கிறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேணாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இதில் இருக்கிற காரமே நமக்கு போதும். ஏன்னா வந்து ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த சிக்கன் குழம்பு தூளையும் காரம் இருக்கும். அதனால் இந்த காரமே நமக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் இந்த சிக்கன் குழம்பு தூள் சேர்க்கலைன்னா இந்த நேரத்தில் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சுட்டேன். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ பரட்டி விட்டு பாருங்கள். இப்போ கிரேவி பாருங்கள், நமக்கு நல்லா திக்கான கிரேவியாக வந்துருச்சு. நல்ல முருங்கைக்காய் இறால்லாம் நல்லா வெந்து நல்ல ஒரு மணம் வருது. அவ்வளோதான். இப்போ தொட்டு பாருங்கள், முருங்கைக்காய் வந்து நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கும். பார்த்திங்களா? அப்படி தொட்டோன்னா உடையுது பார்த்திங்களா, நல்லாயிருக்கும். இப்போ இந்த இறால் இந்த மசாலாலாம் சேர்ந்து முருங்கைக்காயில் ஊறி டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு எல்லாமே. இனிமேல் ஸ்டவ்வை வந்து நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், அப்படியே சிம்மில் வச்சிடலாம். நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதனால் நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடலாம்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா கிரேவியில் எண்ணெய் தெளிஞ்சு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தழையை தூவிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கட்டும். நம்ம சாப்பிடும்போது எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இறால் முருங்கைக்காய் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து அப்படியே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரசம் சாதத்தில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தோசை, சப்பாத்தி இது கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குங்க. இதுலேயே நம்ம குழம்பும் செய்யலாம். ஏற்கனவே குழம்பு செஞ்ச ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது. சேனல் நேம் கீழே ப்ளேலிஸ்ட்டில் இறால் ரெசிபிஸ்ன்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இறாலும் முருங்கைக்காயும் வச்சு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னும் இறால் வச்சு நிறையா ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மீன் recipe, mutton recipe, chicken recipe, biryani recipe, இப்படி எக்கச்சக்கமான ரெசிபி நம்ம சேனலில் கொடுத்துருக்கேங்க. சேனலில் ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்னென்ன ரெசிபி வேணுமோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்னும் வேறு ஏதாவது ரெசிபி உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவுக்கான உங்களுடைய ஹைப்பை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.